வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு அடுத்த மேல்வில்லிவனம் காட்டுப்பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த பச்சையம்மன் கோயில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை தீமிதி விழா நடப்பது வழக்கம். காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் கோயில் வளாகத்தில் பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடந்தது. கோயில் வளாகத்தில் கிராம பொதுமக்கள் பொங்கலிட்டு மாவிளக்கி போட்டு அம்மனை வழிபட்டனர். மாலை நேரத்தில் கோயில் எதிரே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் மேல் மேல்வில்லிவனம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து கோயில் குளத்தில் குளித்துவிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து தீமிதித்து அம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு நேரம் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வீதி உலாவும் வான வேடிக்கையும் நடைபெற்றது. G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.